லூக்கா நற்செய்தி பன்னெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, மண்ணுலகில் தீ மூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அவர் தான் ஏற்கனவே வந்து ஞானஸ்நானம் பெற்றுட்டார். அப்புறம் என்ன திரும்ப இன்னொரு ஒரு திருமுழுக்கை பற்றி பேசுகிறார்? அவர் பேசுகிற அந்த திருமுழுக்கானது நமக்காக எடுக்கப் போகிற இரத்த திருமுழுக்கு. எல்லாரும் இரத்த திருமுழுக்கு எடுத்துக்கிறீங்களா? யோவான் யாக்கோபுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், ஆமாம் நீங்களும் பெறுவீர்கள் அப்படின்னு சொன்னார். இரத்த திருமுழுக்கை பெற்றுக்கொள்ள முடியுமா? அவர் அந்த இரத்தத்தினால் நனைந்து இந்த கசை அடியால் அவருடைய எலும்புகளை எல்லாம் எண்ணி விடலாம் என்ற சொல்லுகிற அளவுக்கு அவருடைய எலும்புகள் எல்லாம் வெளியில தெரிஞ்சு ரத்தத்தாலேயே அவர் மூழ்கி நின்னாரே. அப்படி உங்களால் திருமுழுக்கு பெற முடியுமா? இப்போ எந்த திருமுழுக்குன்னா எத்தனை? மூன்று வகை திருமுழுக்கு உண்டே. தண்ணீரால் பிறப்பது, தூய ஆவியால் பிறப்பது, இரத்தத்தால் பிறக்கிறது இரத்த திருமுழுக்கு. மக்களை குழப்ப வேண்டாம். பரிசுத்த ஆவியால் பிறக்க வேண்டும். அன்னைக்கு நெருப்பு நாக்கா வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் இறங்குனுச்சு. இன்னைக்கு யார் பேர்ல எல்லாம் நெருப்பு நாக்கு இறங்குகிறது என்று எல்லாரும் பார்த்தார்கள். இன்னைக்கு யார் மேல நெருப்பு நாக்கு வந்து இறங்கிருக்கு? அப்படி யாராவது இதே வந்து திருமுழுக்கு யோவானே சொல்றார், ஒரு இடத்துல சொல்றாரு. நீங்க சொல்லுகிற அதே திருமுழுக்கு யோவான் சொல்றாரு. லூக்கா நற்செய்தி மூணு மூணுல பதினாறுல, யோவான் அவர்கள் அனைவரையும் பார்த்து, நான் தண்ணீரால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுக்கிறேன், ஆனால் என்னை விட வலிமை மிக்க ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடிவாரை அவிழ்க்க கூட எனக்கு தகுதி இல்லை. அவர் தூய ஆவி என்னும் நெருப்பால் உங்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பார். தூய ஆவியாலும் நெருப்பாலும் திருமுழுக்கு கொடுப்பார்னு சொல்லப்பட்டிருக்கே. அப்ப என்ன செய்யலாம்? நெருப்பை எடுத்து எல்லாரும் நம்ம வந்து ஒரு தீச்சூளையை ஏற்படுத்தி உள்ளார போயிட்டு போயிட்டு வருவோமா? ஆவிக்குரிய காரியங்களை எப்படி மாமிச ரீதியாக பார்க்கிறீர்கள், ஆனால் பரிசுத்த ஆவியின் கூட்டம் என சொல்கிறீர்கள்?